நாட்டில் பொது நிகழ்வு அரசியல் காமெடி என எல்லா காட்சிகளுக்கும் என்னுடைய படம் பயன்படுத்தப்படுவது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றும் இரண்டு படங்கள் நடித்து முடித்து இறங்க தயார் நிலையில் உள்ளதாக காமெடி நடிகர் வடிவில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வருமான வரித்துறையின் சேவை மைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட போது செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் கன்னியாகுமரி மாவட்ட வருமான வரித்துறையின் சார்பாக நாகர்கோவிலில் அதன் சேவை மைய திறப்பு விழா இன்று மாலை நடைபெற்றது வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் சஞ்சய் ராய் தலைமை ஆணையர் வசந்தன் திரைப்பட காமெடி நடிகர் வடிவேல் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் வரி செலுத்துபவர்களுக்கு தற்போது உள்ள வரி செலுத்தும் முறைகள் மாற்றப்பட்டு உள்ள புதிய நடைமுறைகள் குறித்து சேவை மையத்தில் கலந்து கொண்ட அதிகாரிகள் பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்தனர் விழாவில் கலந்து கொண்ட திரைப்பட காமெடி நடிகர் வடிவேல் செய்தியாளர் கூறுகையில் நாட்டில் பொது அரசியல் காமெடி என எல்லா நிகழ்வுகளுக்கும் என் படத்தையே காட்சியாக பயன்படுத்துகின்றது இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது இரண்டு புதிய படங்கள் நான் நடித்து முடித்து திரையிட தயாராகிவிட்டது ஏப்ரல் இருபத்தி நான்கில் ஹெங்ரஸ் படம் வெளியாக உள்ளது நல்ல காமெடி படமாக அது அமைந்துள்ளது என்றும் ஏப்ரல் இருபத்தி நான்கில் கேங்கர்ஸ் படம் வெளியாக உள்ளது நல்ல ஒரு காமெடி படமாக அது அமைந்துள்ளது என்றும் என்னுடைய வளர்ச்சிக்கு மீம்ஸ் கிரியேட்டர்கள் பங்கு மிக முக்கியமாக இருந்தது என்றும் காமெடி நன்றாக இல்லை என்றால் திரையரங்கில் படம் பார்ப்பவர்களும் வெளியே போய்விடுவார்கள் ஆப்ரேட்டரும் வெளியே போய்விடுவார்கள் படம் மட்டும் ஓடும் பார்க்க ஆள் இருக்காது என வடிவேலு காமெடியாக கூறினார் சேவை மையம் சிறப்பு கூடாது ஆதரவு ஐயா முதன்மை ஆணையாளர் சஞ்சய் நாய் இடை ஆணையாளர் அருமை ஐயா அவருடைய அழைப்பின் பேரில் நான் இங்கே வந்திருக்கேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது மக்களுக்கு எவ்வளோ என்ன வரி வரிகட்டுறாங்க எல்லாம் பண்ணுறாங்க இது அது அது அதனுடைய வரமுறைகள் அவருடைய மாற்றங்கள் அதை பற்றி விளக்குறதுக்கு மிக அருமையான ஒரு நிகழ்ச்சி எனக்கு கை நிறுத்திருக்காங்க எனக்கு இதில் நான் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு இந்த விழாவை நீங்களும் வந்து என்ன உங்க சிறப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி என்னை கேட்டுக்கிட்டாங்க அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழா அது தான் வந்திருக்கேன்

ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா பயங்கரமான காமெடி விருந்து படம் பாக்கலாம் இன்னொரு படம் அந்த மாதிரி சொன்னோம் ரெண்டு படம் ரெடியா இருக்கு அயன் பண்ணி ரெடியா இருக்கு ரிலீஸ் பண்ணி ரெடியாக இருக்கு எந்த இது எடுத்தாலுமே டேலக் எடுத்தாலும் உங்கள் டேலாக் தான் எல்லா கட்சியும் இதாக எல்லாமே பேசுவாங்க ஆனால் அதுக்கு மீன் கிரியட் நன்றி சொன்னோம் ஏன்னா எந்த நேரம் நம்ம பிஸியா இருக்கிற மாதிரி அவங்க வந்து மக்கள் மத்தியில கொண்டு போயிட்டாங்க போக அடையாது எந்த கொடுப்பேன் அந்த மாதிரி எதையும் தழுவாம எதையும் நலுவாம என்னுடைய காமெடி இல்லைங்கிற நினைக்க எவ்வளவு பெருமையா இருக்கு அதுக்கு காரணம் வந்து பீனிஷ் கெரியர் தூத்து யாரு என்னவொன்னாலும் நான் வச்சு நடத்துற மாதிரி ஆகிட்டு அதனால இது மக்கள் மத்தியில அது பெரிய அது ஏன்னா அது ஒரு மனசு கவலையா இருந்தா கூட ஒரு இதா இருந்தா கூட எதுக்குமே நான் பண்ண காமெடியை கொண்டு எதையே கொண்டு போர்த்து என்னென்னமோ அது தூரம் மக்களை சிரிக்க வைக்கும் போது ஜனங்களுக்கு அது பெரிய சந்தோஷமா இருக்கு அது பத்தி இல்ல அவங்க பண்ற காமெடியும் அவங்களுக்கு அவங்க பிடிக்கும் அதுவும் குடிக்காது எல்லா காமெடியும் நல்ல காமெடியாதான் காமெடியில வெரைட்டி இருக்குல்ல

சிவாஜிக்கும் பல படம் தோல்வியாயிருக்கு ஏன் ரஜினி சாருக்கு பல படம் தோல்வியா இருக்கு கமல் சாருக்கும் பல படம் தோல்வி என்று வாழ்க்கைங்கிறது தகவல் தானே என்ன நேரம் ஜெயிச்சுக்கிட்டே இருந்த ஒரு படம் ஓடிக்கிட்டேன்னு ஒரு உடம் ஓடும் ஒரு படம் ஓடாது அதுக்கு என்ன பண்றது